நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரயில் பயணிகளுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகிருக்கு இருக்கு அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் தற்பொழுது ஒவ்வொரு நாளும் ஒன்பது லட்சத்திற்கும் அதிகமான ரயில் டிக்கெட்டுகள் ஆன்லைனில் முன்பதிவு செய்யப்படுகின்றன இதில் பயணிகளுடைய ஆன்லைன் முன்பதிவு மற்றும் முகவர் முன்பதிவு ஆகியவையும் அடங்கும் இந்தியாவில் தினமும் இரண்டு கோடிக்கும் அதிகமான பயணிகள் ரயிலில் பயணம் செய்கின்றனர் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யும் ரயில் பயணிகள் காத்திருப்பு காலத்தில் இனி அவதிப்பட வேண்டியதில்லை என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக ஆன்லைன் டிக்கெட் திறனை அதிகரிக்க இருப்பதாக இந்திய ரயில்வே கேட்டரிங் மற்றும் டூரிசம் கார்ப்பரேஷன் தெரிவித்துள்ளது இந்த செயல்முறை ஏற்கனவே தொடங்கப்பட்டு விட்டதாகவும் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் முடிவடையும் என்றும் தெரிவிக்கின்றன இது முடிந்ததும் ரயில் பயணிகளுடைய டிக்கெட்டுகள் ஆன்லைனில் விரைவாக முன்பதிவு செய்து கொள்ளலாம் மேலும் முகப்பு பக்கத்தில் கிளிக் செய்த பிறகு பயணிகள் இனி காத்திருக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது பயண சீட்டு முன்பதிவு செய்வதற்கான முழு செயல்முறையையும் உடனடியாக தொடங்கப்படுவதோடு பயணிகளுக்கு குறுகிய இடைவெளியில் டிக்கெட் கிடைக்கும் மேலும் பயணிகள் தங்கள் பணத்தை பிடித்தம் செய்துவிட்ட பிறகும் டிக்கெட்டுகளை வழங்காமல் இருக்கும் பிரச்சினையை எதிர்கொள்ளாமல் இருப்பதை ஐஆர்சிடிசி உறுதி செய்யும் முன்னதாக ஐஆர்சிடிசி தலைவரும் நிர்வாக இயக்குநருமான சஞ்சய் ஜெயின் அவர்கள் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யும் பொழுது பணம் கழித்தல் பணம் செலுத்துவதில் தோல்வி அல்லது உறுதிப்படுத்தப்பட்ட டிக்கெட்டுகளுக்காக காத்திருக்கும் நேரம் போன்ற பிரச்சினைகளுக்கு நீண்ட நேரம் காத்திருப்பதற்கான காரணம் குறித்து விளக்கம் அளித்திருந்தார் சோ வந்து பாத்தீங்கன்னா இனி ஐஆர் சி டிக்கெட் நம்ம புக் பண்றப்போ அந்த ஏற்கனவே ஆகக்கூடிய அந்த அதிகமா தாமதம் ஆகும் இல்லையா அதெல்லாம் இனி நடக்காதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் அந்த ஐஆர் சி டிசிடைய டிக்கெட்டுகளை பதிவு செய்வதற்கான செயல்திறன் அதிகரிக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நினைந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்